குடிசையில் பிறப்பது நம் தவறல்ல, ஆனால் அந்த குடிசையிலே வாழ்ந்து முடிப்பது தான் நம் தவறு, மிகப்பெரிய தவறு. இதை எதால் மாற்ற முடியும் அப்படின்னு நீங்கள் உங்களை நீங்கள் கேட்டு பாருங்க, உங்கள் ஊரில் நீங்கள் பாருங்க, எதால் மாற்ற முடியும் அப்படின்னா கல்வி என்ற ஒற்றை ஆயுதம்தான் அதை மாற்ற முடியும். அப்போ அந்த சிறப்பான கல்வியை நாம் பெற வேண்டும் அல்லவா? இந்த காணொலி யாருக்குன்னா ஒன்றாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை நீங்கள் படிச்சுட்டு அடுத்து பத்தாவதுல மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்ய காத்து கொண்டிருக்கும், துடித்து கொண்டிருக்கும் பத்தாம் வகுப்பு மாணவர்களாகிய உங்களுக்குத்தான் இந்த காணொலி. இதில் என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பு அந்த வினாத்தாள் எப்படி இருக்கும், எந்தெந்த எத்தனை பகுதி இருக்குது, எத்தனை பிரிவு இருக்குது, எத்தனை வினாக்கள் கேட்பாங்க, எத்தனை வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும் என்பதை பற்றி தான் கொஞ்சம் விளக்கமாக சொல்ல போகிறேன். கேளுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ பத்தாம் வகுப்பு இந்த வினாத்தாள் வடிவமைப்பு எப்படி இருக்குன்னா, முதல்ல ஒரு மதிப்பெண் வினாக்கள்ல பதினஞ்சு கேட்பாங்க. இது பகுதி ஒன்று. மொத்தம் பகுதி ஐந்து பகுதி. முதல் பகுதி ஒரு மதிப்பெண், இரண்டாம் பகுதி இரண்டு மதிப்பெண், மூன்றாம் பகுதி மூன்று மதிப்பெண், நான்காம் பகுதி ஐந்து மதிப்பெண், ஐந்தாம் பகுதி எட்டு மதிப்பெண். சரிங்களா? இப்ப முதல் பகுதி ஒண்ணுல பகுதி ஒண்ணுல ஒரு மதிப்பெண் வினாக்கள் பதினைந்து வரும். சரிங்களா? பதினஞ்சு வரும். அதுல ஒண்ணுல இருந்து பதினொன்னு வரைக்கும் புத்தகத்தின் பின்புறம் உள்ள வினாக்கள்ல பதினொன்னுல அதிக ஒரு எட்டு வினாக்கள் பார்த்தீங்கன்னா புத்தகத்தின் பின் உள்ள வினாக்கள் வரும். ஒரு நான்கு நான்கு அல்லது ஒரு மூன்று இப்படி இப்படிப்பட்ட வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தின் உள்ளே இருந்து கேட்பாங்க. சரிங்களா? சரி, இது பதினொன்று. அடுத்தது பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த நான்கு வினாக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாடலை கொடுத்துட்டு அதுல அந்த பாடலை எழுதியவர் யாரு, அந்த பாடலின் தலைப்பு என்ன, ஒரு சொல்லை கொடுத்து இலக்கண குறிப்பு என்ன, சொல்லும் பொருளும் என்ன, அடிமோனை என்ன, இப்படி வினாக்கள் அந்த ஒரு நான்கு வினாக்கள் அமையும். இதுதான் வந்து பகுதி ஒன்று. சரிங்களா? அடுத்தது பகுதி ரெண்டு என்னன்னா இரண்டு மதிப்பெண் வினாக்கள். பகுதி ரெண்டு, அந்த பகுதி ரெண்டை ரெண்டு பிரிவா பிரிப்பாங்க. பிரிவு ஒண்ணுல பார்த்தீங்கன்னா ஆறு வினா கொடுத்து நாலு ஏழு சொல்லுவாங்க. அங்க எந்த வினாக்கள் வரும் அப்படின்னா உரைநடை செய்யுள் வரும். சரிங்களா? அதுல கம்பல்சரி ஒரு வினா இருக்கும். கம்பல்சரி, அதாவது கட்டாயமாக விடையளிக்க வேண்டிய வினா ஒன்று இருக்கும். அது இருபத்தி ஒன்னாவது வினா. அங்க என்ன கேட்பாங்கன்னா திருக்குறள் கேட்பாங்க. எனவே எடுத்த உடனே நீங்க என்ன பண்ணீங்கன்னா இந்த இரண்டு மதிப்பெண் எழுதும்போது இருபத்தொன்னு போட்டு திருக்குறளை முதல்ல எழுதிருங்க, தப்பு இல்லாமல் எழுதுங்க. அது எழுதிட்டு திருவள்ளுவர்னு எழுதுங்க. சரிங்களா? முடிச்சுட்டு பதினாறாவது வினா விடை கேட்ட வினா அமைக்கிருக்கும், அதை எழுதுங்க. மீதி ரெண்டு வினாவும் நம்ம எழுத போறோம். சரிங்களா? அடுத்தது போயிடலாம். பிரிவு ரெண்டுல அதே டூ மார்க் தான். ஆனா அங்க ஏழு கொடுத்து அஞ்சு ஏழு சொல்லுவாங்க. அங்க என்ன வரும் அப்படின்னா மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, இலக்கண பகுதி, அதாவது பகுபத உறுப்பிலக்கணம் இதெல்லாம் வரும் இல்லையா?
கலை சொல்லு, அகராதி, இது எல்லாமே அந்த இடத்துல வரும். அப்போ அந்த அஞ்சு நம்ம கண்டிப்பாக எழுத போகிறோம். சரிங்களா? எது சிறப்பாக நமக்கு தெரியுமோ அதை எழுத போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பகுதி மூன்று. பகுதி மூன்றில் மூணு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. இது எல்லாமே மூன்று மதிப்பெண் வினாக்கள். சரிங்களா? இப்போ பிரிவு ஒன்றில் என்ன எத்தனை வினாக்கள் கொடுப்பாங்கன்னா மூன்று வினாக்கள் கொடுப்பாங்க. அதில் ரெண்டு மட்டும் நம்ம எழுதணும். சரிங்களா? அதாவது இருபத்தி எட்டாவது கேள்வியோட முடிஞ்சிடும் இந்த டூ மார்க்லாம். சரிங்களா? அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது வினா என்ன அப்படின்னா இருபத்தி ஒன்பதாவது வினா பார்த்தீங்கன்னா அங்கே என்ன கேட்பாங்கன்னா உரைநடை வினா கேட்பாங்க. இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று. இதில் ஒரு பத்து வினா வரும். முப்பத்தொன்னாவது கேள்வி ஒரு பத்து வினா வரும். சரிங்களா? முன்ன பின்ன மாறும். இங்கே பத்து வினா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, முன்ன பின்ன மாறும். அப்போ மூன்று வினாக்களில் ஒரு பத்து வினா நம்ம எழுத போகிறோம். பத்தியிலே கீழே ஒரு மூணு வினா இருக்கும். அந்த மூணு வினாவுக்கான விடை எங்கே இருக்கும்? அந்த பத்தியிலே இருக்கும். நம்ம தேடி கண்டுபிடிச்சி எழுத போகிறோம். இன்னொரு வினா நமக்கு தெரிஞ்ச வினா தான் வரும், எழுதிடலாம். அடுத்து பிரிவு ரெண்டில் மூன்று மதிப்பெண் வினாக்கள் தான். அங்கே என்ன கேட்பாங்கன்னா செய்யுள் கேட்பாங்க. அங்கே ஒரு கட்டாய வினா இருக்குது. முப்பத்தி நாலாவது கேள்வி கட்டாய வினா. அங்கே என்ன வரும்னா மனப்பாட பகுதி வரும். இப்போ அன்னை மொழி இருக்குது, பெருமாள் திருமொழி இருக்குது, நீதி வெண்பா இருக்குது, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையுமே படிக்கணும். அங்கே ரெண்டு கொடுப்பாங்க, ரெண்டில் ஒன்று எழுதணும் நம்ம. அங்கே அல்லதுன்னு கொடுத்துருப்பாங்க, நீங்கள் ரெண்டுமே எழுத வேண்டாம், ஒன்று தான் எழுதணும். ஏன்னா மூன்று மதிப்பெண் அது. சரிங்களா? அது ஒன்று எழுதுறோமா? அதுக்கு அதுக்கு இன்னொரு இன்னும் இன்னொரு வினா எழுதணும். அதுவும் எளிமையாக தான் இருக்கும், எழுதிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பிரிவு மூணு, அது மூன்று மதிப்பெண் தான். பிரிவு மூணில் என்ன கேட்பாங்க அப்படின்னா வினா எண் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு. சரி, முப்பத்தி நாலு நம்ம எழுத போகிறோம், முடிஞ்சிச்சு. ஓகேவா? சாரி, மன்னிக்கணும். பிரிவு மூணில் முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு. இதில் ஒரு அலகிடுதல் வந்துடும். முப்பத்தாறில் அலகிடுதல் வந்துடும். சரிங்களா? இன்னொன்று வெண்பாவின் இலக்கணம் கூறுக, இல்லைன்னா ஒரு அணி கேட்கலாம், இல்லை பொருள்கோள் கேட்கலாம். இப்படி தான் அந்த இடத்துல வரும், அதுவும் எழுதிடலாம். இப்போ இப்போ பகுதி ஒன்று, இரண்டு, மூன்று முடிஞ்சு போச்சு. பகுதி நாலு என்னன்னா ஐந்து மதிப்பெண் வினாக்கள். இங்கே என்ன வரும்? முப்பத்தி எட்டாவது வினா. முப்பத்தி எட்டாவது வினா என்ன வரும் அப்படின்னா நம்மளுக்கு செய்யுள் நெடுவினா வரும். முப்பத்தெட்டு எது வரும்? செய்யுள் நெடுவினாக்கள். சரிங்களா? இப்போ மனோமயம் சுந்தரனாரின் தமிழ் தாய் வாழ்த்து பாடலையும் அந்த ஒப்பிட்டு நோக்குகன்னு சொல்லியிருக்கு இல்லையா, அதுபோல் ஒரு வினாக்கள் இந்த மரூர் பாக்க வணிக வீதியா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எனவே முப்பத்தி எட்டாவது வினா ஐந்து ரெண்டு வினா கேட்பாங்க, அதில் ஒன்று எழுதணும். முப்பத்தொம்போது என்னென்னா விண்ணப்பம் கடிதம் இது போல் வரும். உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம், மரம் இயற்கையின் வரம், இது போன்ற வினாக்கள் ஒன்று வரும். அதை நம்ம கட்டாயமாக எழுத தான் போகிறோம், நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். அடுத்து நாற்பதாவது வினா என்னென்னா காட்சியை கண்டு கவிதை எழுதணும். அது எளிமையானது. ஒரு தலைப்பு கொடுத்து ஒரு ஆறு வரி நீங்கள் எழுதுங்க, ஐந்து வரி ஆறு வரி நல்லா எழுதுங்க, அதுக்கு ஐந்து மதிப்பெண் கண்டிப்பாக கிடைச்சிரும். அடுத்து நாற்பத்தொன்று படிவம், நான்கு படிவம் இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த நாலு படிவமும் முன்னாண்டு தேர்வு அந்த விடைத்தாளிலே இருக்கும். எது கேட்டிருக்காங்களோ அதை மட்டும் எழுதணும். மீதியை நம்ம என்ன பண்ணலாம், பென்சிலை வச்சு ஸ்கேலை வச்சு அடைச்சிட வேண்டியதுதான். இது நாற்பத்தொன்று. நாற்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா நிற்க அதற்கு தக, ஒவ்வொரு இயலும் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியாக இருக்கும் பாருங்க, நிற்க அதற்கு தக, நீ பள்ளியிலும் வீட்டிலும் எவ்வாறு நடந்து கொள்வாய் அப்படின்னு ஒரு வினா இருக்கும் இல்லையா? இது போன்ற வினாக்கள் அங்கே ஒன்று வரும். அதுக்கு அல்லது தான் என்ன வரும்னா மொழிபெயர்ப்பு வரும். இது ரெண்டில் நீங்கள் எதை படிக்க போறீங்க? இப்போ மொழிபெயர்ப்புனா ஒன்பது இருக்கும் நீங்கள் படிச்சாகணும். ஏன்னா நீங்கள் ஒன்றை விட்டீங்கன்னா அந்த ஒன்று தான் அங்கே வந்துடும், சரிங்களா? எனவே ஒன்பதையும் படிக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஜென்ரலாக எழுதலாம், ஒரு பொதுவாக எழுதலாம். எது எழுதலாம்? நம்ம அந்த நிற்க அதற்கு தகுதி இல்லையா, அது எழுதலாம். நீங்கள் அதை எது எது முடிவு பண்ணி படிச்சிங்க. அடுத்தது நெடுவினாக்கு நம்ம வந்துட்டோம். அடுத்து பகுதி மூணு நெடுவினா. அது அங்கே மூன்று மூ மூ எட்டு இருபத்தி நாலு மார்க் அங்கே, சரிங்களா? அப்போ நாற்பத்தி மூணாவது கேள்வி உரைநடையிலேருந்து வரும் நெடுவினா. அது நம்ம ரெண்டு வரும், ஒன்று எழுதிடலாம். அதிகமாக தமிழ்ச்சொல் வளம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜெயகாந்தன் அந்த படம் அந்த பாடத்துலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை படிச்சுக்கங்க, சரிங்களா? அதன் பிறகு நாற்பத்தி நாலு அப்படின்னா ரெண்டு வினா கேட்பாங்க. விரிவான் அன்னமையா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருவன் இருக்கிறான், பாய்ச்சல், ராமானுஜர் நாடகம், இதெல்லாம் முக்கியமான வினாக்கள், சரிங்களா? இதை நீங்கள் படித்தாலே போதும், கண்டிப்பாக ஒன்று வந்துடும். இது நாற்பத்தி நாலாவது வினா. அடுத்து நாற்பத்தஞ்சாவது வினா என்னென்னா பொது கட்டுரை ரெண்டு கொடுத்துருப்பாங்க. அங்கே புத்தகத்துலேருந்து ஒன்றும் இன்னொன்று பொதுவாக ஒன்று கேட்பாங்க. புத்தகத்துலேருந்து இப்போ சான்றோர் தமிழ் இருக்கா, அப்புறம் கல்பனா சாவ்லா, அதன் பிறகு அரசு பொருட்காட்சி, இதெல்லாம் இருக்குது. இதில் ஒன்று வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அல்லது என்ன வரும்னா மழைநீர் சேகரிப்பு, சிக்கனமும் சிறுசேமிப்பு, இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இது நீங்கள் அப்புறம் நீர் மாசுபாடு, நில மாசுபாடு, இப்படி ஏதாவது ஒரு வினா வினா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதாங்க, இதான் வந்து வினாத்தாள் வடிவமைப்பு. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அடுத்த காணொலியில் நம்ம என்ன சொல்ல போறோம்னா, முதல்ல மெல்ல கற்கும் மாணவர்கள், அதாவது தோல்வி அடையக்கூடிய மாணவ மாணவர்கள் எப்படி ஈஸியாக பாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த வினாக்கள் எழுதணும், எப்படி எழுதணுன்றதை அடுத்த காணொலியில் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் நல்லா நல்லா படிக்கிறவங்க முழு மதிப்பெண் எடுக்கணும்னா என்னென்ன பண்ணணுன்றதை நான் தொடர்ந்து சொல்ல போகிறேன். தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மேலும் விளக்கம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். இல்லை எந்த பகுதியிலேருந்து உங்களுக்கு காணொலி வேணும் பத்தாம் வகுப்பு சார்பாக அப்படின்னு கேட்டீங்க கேளுங்க. நான் உங்களுக்கு சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். அது அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கண்ணா கார்த்திகேயன். கண்ணா என்பது என்னுடைய அப்பா பேர், கண்ணாமணி என்னுடைய அப்பா பேர். அதுதான் கண்ணா கார்த்திகேயன் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.